நீலகிரி மாவட்ட பாஜக தலைவர் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து காவல்துறை முறையான நேர்மையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்து அமைப்புகள் சார்பில் உதகையில் ஆர்ப்பாட்டம். நீலகிரி மாவட்டம் உதகை கூடலூர் சாலையில் மாண்டிரோசா பகுதியில் பாஜக மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் குடும்பத்தாருடன் வசித்து வருகிறார். இதன் அருகில் கிறிஸ்துவ சபை வழிபாட்டு தலம் உள்ளது. நேற்று முன்தினம் இரவு ஆங்கில புத்தாண்டு பிறப்பை ஒட்டி கிறிஸ்துவ சபையில் நள்ளிரவு பிரார்த்தனை நடந்துள்ளது. இதில் பங்கேற்க வந்த வாலிபர்கள் மோகன்ராஜ் வீட்டின் கேட் முன் வாகனங்களை நிறுத்தியுள்ளனர். அந்த வாகனங்களை எடுக்க சொல்லி மோகன்ராஜின் சகோதரர் முகேஷ் தெரிவித்துள்ளார். அப்போது ஊட்டி வந்த பகுதியை சேர்ந்த எபினேசர் என்பவருடன் வாக்குவாதம் ஏற்பட்டு வாய்க்கலப்பு பிறகு இரு பக்கமும் தகாத வார்த்தைகள் பயன்படுத்தப்படுவதால் கை கலப்பாக மாறி ஒருவரை ஒருவர் தாக்கி காயப்படுத்தியுள்ளனர். இதில் காயமடைந்த மோகன்ராஜ், அவரது சகோதரர் முகேஷ் ஆகியோர் ஊட்டி அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தகராறில் காயமடைந்த எபினேசரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். G1 போலீசார் மருத்துவமனைக்கு சென்று இரு தரப்பினரும் விசாரணை நடத்தி வழக்கு பதிவு செய்தனர். நீலகிரி மாவட்ட பாஜக தலைவர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் காவல்துறை முறையான, சரியான, நேர்மையான நடவடிக்கை இல்லை என கூறி இந்து அமைப்புகள் சார்பில் ஊட்டியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. RSS Kovai கோட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, இந்து முன்னணி மாவட்ட தலைவர் வேலுச்சாமி, பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் ராமன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் ஈஸ்வரன், ப. ரமேஸ்வரன், KJ Kumar, Nalini Chandrasekhar, பொருளாளர் தருமன் நகர் மண்டல தலைவர் பிரவீன், மாவட்ட செயலாளர்கள் அருண்குமார், வெங்கடேஷ், மாவட்ட துணைத் தலைவர் பாப்பண்ணன், பிரகாஷ், பாபு உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் சங்பரிவார் பாஜக அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் முறையான, சரியான, நேர்மையான நடவடிக்கை எடுக்க கோரி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கண்டன ஆர்ப்பாட்டம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய மோகன்ராஜ் அவர்களை கொடூரமாக முறையில் தாக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதை கண்டித்து இன்றைக்கு பாஜக மற்றும் நம்முடைய அனைத்து இந்து இயக்கங்கள், சங் பரிவார்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நம்மளுடைய மூத்த முன்னோடி மரியாதைக்குரிய ராமன்ஜி அவர்கள் தலைமை எடுத்து நடத்துவார். அதற்கு முன்னதாக நம்மளுடைய இந்த கண்டன
தலைவர் சொன்ன மாதிரி இது இந்த மாவட்டத்தில் நடக்கிறது மட்டும் இல்லை, மாநிலம் முழுக்க நடக்கும். ஸோ நீங்கள் அது உங்களுக்கு கெட்ட பேர் தான். தயவு செஞ்சு ஆட்சியாளர் சொல்லிட்டு போயிடுவாங்க, 5 வருஷம் தான், அதுக்கப்புறம் நாங்கள் தான் வரப்போகிறோம். நீங்கள் எங்க கீழே தான் வேலை செய்யணும். தயவு செஞ்சு யோசிச்சு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பாஜகவின் போராட்டம்.